வணக்கம், இது உங்கள் Jeeva Cinema. உங்கள் விருப்பமான திரை ஆர்வலர், மூத்த பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள் நம்முடன் இருக்கிறார். அவருடன் தான் உரையாடப் போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு டாப்பிக்கை நான் தேர்ந்தெடுக்கல, நம்ம Jeeva Cinema வியூவர் ஒருத்தர், உங்களுடைய ரசிகர் ஒருத்தர் சொல்லியிருக்கார், சார் இயக்குனர் விக்ரமன் திரைப்படங்களை பற்றி பேசுங்க சார் அப்படின்னு. அப்படி சொல்லிட்டு நிப்பாட்டியிருந்தா பரவாயில்ல, சுபேருடன் உரையாடுங்கள்.
தமிழ்லைன் அப்படி சொல்லியிருக்காரோ?
அதான், சுபேருடன் உரையாடுங்கள். சப்ஜெக்ட் சொல்லலாம், ஓகே, டைட்டில் கெஸ்ட்டு எல்லாத்தையும் அவரே சொல்லிட்டு
டைட்டில் முதற்கொண்டு சொல்லிடுறாங்க, ஃபிக்ஸ் பண்ணிட்டாரு. அவருக்கு முதல்ல ஒரு நன்றி சொல்லிடுவோம். அவர்
நன்றி. ஓகே, சரி, அவரை ஆசை அவங்களுக்காண்டி தான் நம்ம பேசுகிறோம், அவங்கள சந்தோஷப்படுத்த தானே பேசுகிறோம். ஸோ விக்ரமன் படத்தை விரும்பி கேட்குறாருன்னா அவர் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி டைப்பு இருப்பார்.
ஆடியன்ஸாக தான் இருப்பார்.
ஒரு கில்மா ஆடியன்ஸ் கிடையாது. ஒரு கிளுகிழு பாடல், குழு குழு இரட்டை அர்த்த வசனம் இல்லை. இதை விரும்பினார்னா ஒரு டீசெண்டான ஆளாக தான் இருப்பார். நம்ம Jeeva Cinema பார்வையாளர்கள் பெரும்பாலானவங்க கொஞ்சம் அரசியல், ஆமாம், அரசியல் வயப்பட்டவர்கள், ஒரு நாகரிகமானவர்கள், கண்ணியமானவர்கள் தான் இருப்பாங்க.
நம்மளே அதை பற்றி பேசுறது இல்லையே.
நான் அந்த மாதிரி வீடியோ தான் வரும், பொலிட்டிக்கலாக வரும், மொழி இன உணர்வு சார்ந்து வரும், சமூக நீதி சமத்துவம்னு வரும். அந்த விதத்தில்
இல்லை, ஒரு சினிமா சேனல் வந்து அடுத்தவங்களை பற்றின ஒரு காசிப் இல்லாமல், ஒரு கிசுகிசு இல்லாமல், ஆபாசம் இல்லாமல் நடத்தி கொண்டு போகிறதே ஒரு பெரிய போராட்டம் தான்.
ஆமாம்,
அதை தவிர்த்து சினிமா செய்திகளே பண்ண முடியாது இன்னைக்கு உள்ள நிலைமைக்கு. அதை மீறி ஓரளவுக்கு முடிந்த அளவுக்கு நாகரிகமான நிகழ்ச்சிகள் தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அது பெரிய விஷயந்தான். அந்த மாதிரி கொண்டு நகர்த்துறதே, எந்த வித புரணி பேசுகிறதும் இல்லாமல், யாரை பற்றி தப்பாக போகிறதும் இல்லாமல், அவனை இவனே சண்டை போடுறதும் இல்லாமல், சினிமா பற்றிய ஒரு அழகான ஆழமான அலசல் தான் நம்ம Jeeva Cinema வின் நோக்கம். அந்த விதத்தில் நம்முடைய ரசிகர் ஒருத்தர் கேட்டிருக்கார், நீங்கள் இயக்குனர் விக்ரமன் படங்களை பற்றி பேசணும்னு. பேசுங்க.
விக்ரமனை பொறுத்த வரைக்கும் மணிவண்ணன் அவருடைய உதவியாளர். அதற்கு பிறகு வந்து பார்த்திபன் அவரோட இணை இயக்குனராக புதிய பாதை படத்தில் ஒர்க் பண்ணுறாரு. புதிய பாதை படத்தை முடிய போகிற நேரத்தில் அவருக்கும் பார்த்திபனுக்கும் ஒரு சின்ன ஒரு மனக்கசப்பு வருது.
புதிய பாதை, அது என்ன எண்பத்தேழு எண்பத்தெட்டா?
புதிய பாதை பார்த்திபனுடைய முதல் படம், எண்பத்தொம்போது கடைசி தொண்ணூறு காலகட்டங்கள். அப்போ என்ன செய்கிறாருன்னா, இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நான் என் படத்தோடைய அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருவேன் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்தோட பார்த்திபன் வெளியில் வர்றாரு.
ஓ,
வெளியில் வர்றாரு. அப்புறம் போய் சூப்பர் குட் ஃபிலிம்ஸில் கதை சொல்கிறாரு. அதுதான் புது வசந்தம். அந்த அந்த புது வசந்தம் படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த காலகட்டங்களில் மூன்று ஆண்களோடு ஒரு பெண் ஒரு வீட்டில் இருக்கிறா அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கு இல்லையா, அது ஒரு பெரிய ஒரு முற்போக்கான ஒரு விஷயம். இன்னைக்கு இன்னைக்கு வந்து இன்னைக்கு அது ரொம்ப சாதாரணமான விஷயமாச்சு. ஒரு ஐடி கல்ச்சரில் இருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு வீடு எடுத்து தங்கிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, வர்றாங்க. அது ஒரு சமூகமே அது பெருசாக பார்க்கறது இல்லை. அந்த காலகட்டங்களில் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மூன்று பேரோட ஒரு பெண் இருக்குது, அது ரொம்ப கண்ணியமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு காட்சி அமைப்புகள் வச்சு ஒரு படம் பண்ணி அதை சக்ஸஸ் பண்ணுறதுனால ஒரு பெரிய ஒரு பெரிய அட்டம்ப்ட் தான்.
அது மட்டும் இல்லை, அந்த சமூகம் எப்படி அதை பார்க்குங்கிறதையும் காமிச்சிருப்பார். என்ன இப்படி இருக்கா, ரேஷன் கார்டு, அவங்களுக்கான விஷயங்களையும் அந்த படத்தில் சொல்லி
பார்த்துருப்பாங்க. இல்லை, அது மக்கள் அந்த காலத்தில் ஏற்றுக்கிட்டாங்கல்ல, அது ஒரு பெரிய விஷயம். இந்த மாதிரி என்னப்பா இதெல்லாம் நம்புற நம்புற மாதிரியா இருக்குது அதை பொத்துக்கிட்ட தயாரிப்பாளர் இருக்கு, அவருக்கு முதல் படம் அது.
ம்.
சூப்பர் குட் ஃபிலிம் சௌத்ரி சாருக்கு இது முதல் படம் முதல் படம் முதல் படம் இப்படி ஒரு ரிஸ்கியான ஒரு சப்ஜெக்ட் பண்ணுறாங்க.
ஓ, அவருக்கும் முதல் படம், இயக்குனருக்கும் முதல் படம்.
முதல் படம் ஏதாவது கமர்ஷியலாக ஒரு படம் பண்ணிடுவோமே, ஒரு நாலு ப நாலு பாட்டு, ஒரு அஞ்சு ஃபைட்டு, ஒரு கமர்ஷியலாக ஒரு காதல், இந்த மாதிரி ஒரு படம் பண்ணிட்டு போயிடலாம்னு சொல்லாமல் முதல் படமே ஒரு வித்தியாசமான படம், ஒரு வித்தியாசமான அட்டம்ப்ட்டு. தயாரிப்பாளரும் அதுக்கு வந்து வித்தியாசமான ஒரு முயற்சி ஒத்துழைக்கிறார். அப்போ தான் அவர் போய் கதை சொல்ல. விக்ரமனை பொறுத்த வரைக்கும் கதை சொல்ல ஆரம்பிச்சாருன்னா படம் பார்க்குற மாதிரியே இருக்கும். ரெண்டு மணி நேரம் ரெண்டரை மணி நேரம் பாட்டு முதற்கொண்டு இவரே பாடி காமிப்பார். இந்த இடத்துல ஒரு பாட்டு வருது அப்படின்னு ஏதாவது ஒரு பழைய பாட்டு எடுத்து பாடி காமிப்பார். இந்த மாதிரி ஒரு பாட்டு வரும் சார், இந்த மாதிரி ஒரு பாட்டு வரும் சார், பழைய படங்கள் ஹிந்தி பாட்டுலாம் எடுத்து பாடி காமிப்பார். இவரே பாட்டு வரும். ஒரு முழு படம் பார்க்குற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்கி அந்த படம் தான் புது வசந்தம். புது வசந்தம் வெளியான பிறகு பெரிய அளவில் கொண்டாடப்பட்டது, பெரிய அளவில் போச்சு, அது எல்லாருக்கும் தெரியும். புது வசந்தத்துக்கு அடுத்து அவர் படம் பண்ண பெரும்புள்ளின்னு ஒரு படம் பண்ணார். என்னுயிர் தோழன் பாபு அவருடைய அவர் ஹீரோவை போட்டு பெரும்புள்ளின்னு ஒரு படம் பண்ணார்.
ஆமாம், இந்த படம் பெரிய கே நான் நானே கேள்விப்பட்டதில்லை அந்த படம்.
பெரிய அளவில் போகலை. ஆமாம், அந்த படம் தான் ரெண்டாவது படம் பெரும்புள்ளி. அந்த படம் பெருசாக, அதான் என்னுயிர் தோழன் பாபு பாபு உடம்புநிலை சரியில்லாமல் கூட இதாக இருந்தார் இல்லையா அவர்.
யார் ஹீரோ? இன்னுயிர் பாபு.
அந்த படம் பெருசாக போகல. அதற்கு பிறகு புதிய மன்னர்கள்னு ஒரு படம் பண்ணார். ஒரு கல்லூரி மாணவர்கள் அரசியல் இறங்குறது.
இல்லை, அது கேட்டால் நான் பேச நினைப்பதெல்லாம் நான் பேச நினைப்பதெல்லாம்
அதில் அதுக்கு அடுத்த அடுத்த படங்கள் நான் பேச நினைப்பதெல்லாம், கோகுலம்னு அடுத்த அடுத்த படங்கள்.
ஆமாம், கோகுலம் கொஞ்சம் பேசப்பட்டுச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இல்லை இந்த மூ இந்த முதல் படம் பெரிய வெற்றி படம், பெரிய ஹிட்டு.
ம்,
ரெண்டாவது படம் பண்ணுறாரு பெரும்புள்ளி, அது பெருசாக போல. மூணாவது படம் புதிய மன்னர்கள் பண்ணுறாரு. அந்த புதிய மன்னர்கள் படத்துக்கு A R Rahman music, A R Rahman music, Vikram மற்ற ஆட்கள்லாம் வாடி சாத்துக்குடின்னு ஒரு பாட்டு நிறையா இருக்கும்.
A R Rahman அது பாட்டு நல்லா இருக்குமே. இல்லை இல்லை, எடுடா அந்த சூரியன் எடுத்து விட்டோம்
அந்த சூரிய மேளம் அந்த மாதிரிலாம் படம். ஒரு கல்லூரி மாணவர்கள் அரசியல் இறங்கி அரசியல் பண்ணுற மாதிரியான படம். அது பெருசாக அந்த படம் போடல போடல.
ஓடல.
இந்த மூ முதல் படம் பண்ணிட்டாரு, ரெண்டாவது படம் எனக்கு போசா, மூணாவது படம் நாலாவது படமே அவருடைய ஸ்டைலை மாற்றிக்கலாம். தான் அந்த இடத்துல நம்ம நோட் பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு படம் பண்ணிட்டாரு, ஒரு அந்த ரெண்டு படம் மூணு படம், முதல் படம் பெரிய ஹிட்டு. அந்த அந்த படத்துலேயும் டபுள் இரட்டை இரட்டை வசனங்கள் இருக்காது, ஆபாசம் இருக்காது, குத்து பாடல் இருக்காது, பெருசாக இருக்காது. அந்த மாதிரி இருக்கப்ப ரெண்டாவது படம் மூணாவது படம் அதே ஸ்டைலில் எடுக்கிற அந்த படம் போகல. மூணாவது படம் பண்ண நாலாவது படம் பண்ணுறாரு நான் பேச நினைப்பதெல்லாம். அந்த படத்துலையும் அந்த எந்த சமரசமும் செஞ்சுக்கல.
ரொம்ப டீசெண்டான படம் தான்.
இல்லை இல்லை தோல்வி அடைஞ்சிட்டா தன்னுடைய ஸ்டைலை மாற்றிடுவாங்க இல்லையா, கமர்ஷியலாக போயிடுவோமே, நமக்கு எதுக்கு இந்த வம்பு, நம்மளும் நாலு பாட்டை போட்டோம், ரெண்டு ஃபைட்டை போட்டோம், அந்த மாதிரி தோல்வி அடைந்த பிறகும் கூட யோசிக்கல.
அந்த மாதிரி யோசிக்கல அவர்.
நான் எடுத்த இதில் வந்து கரெக்டாக இருக்கணும், நம்முடைய ஸ்டைல் இதுதான், கடைசி வரைக்கும் வெற்றியோ தோல்வியோ ஒரு கை பார்த்துருவோன்ற மாதிரி நான் பேச நினைப்பதெல்லாம் படம் பண்ணுறாரு. இந்த விக்ரம் படத்துக்குள்ள ஒரு ஒரு சைக்காலஜி இருக்கும். படம் பார்க்க போகிற ஆடியன்ஸ் இருக்காங்க இல்லையா, எப்பயுமே ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் தான் போவாங்க. ஏதாவது ஒரு பொழுது போல் போர் அடிக்குது, ஏதோ ஒரு டென்ஷனாக இருக்குது, ஒரு படம் பார்ப்போம், இப்படி தான் படம் பார்க்க போவாங்க. அப்படி போகக்கூடிய ஆட்களை வந்து ஒரு வைப் பண்ணி ஒரு என்கரேஜ் பண்ணி விடுற படமாக தான் எடுப்பார். ஒரு சாதாரண ஒரு உதவாகர தின்ராசு வந்து பெரிய பஸ் பஸ் ஓனரா பஸ் ஓனர் ஆயிடுவாரு.
லா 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 லா.
அதே மாதிரி ஒரு சாதாரண ஒரு கிளர்க்கு வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆயிரும். இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை வரும்.
நமக்கு ஒரு நம்பிக்கை வரும்ல.
நீங்க படம் பார்த்துட்டு வெளியே வர்றப்போ அப்படி அப்படி ஒரு ஒரு கெத்தா வர்ற பாருங்க.
ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன் கூட தொடர்ந்து ஃபெயில் ஆகிட்டு இருக்கவன் எப்படியும் முழு பரீட்சையில நான் பாஸ் ஆயிடுவேன்டா.
இல்ல அது அது ஒரு நல்ல விஷயம்ன்ற.
அதான் என்தோ
நீங்க ஒரு திரைப்படத்தை ஒரு ஒரு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி ஒரு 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 நம்பிக்கையை கொடுக்குற மாதிரியான விஷயம் இருக்குல்லம்மா. நம்ம காசு கொடுத்து ரெண்டு மணி நேரம் படம் பார்க்குறோம், படம் பார்த்துட்டு அழுதுகிட்டு படம் பார்த்துட்டு பயந்துக்கிட்டு வர்றதை காட்டிலும் படம் பார்த்துட்டு ஒரு எனர்ஜியோட வர்றோம்ல, அதை வந்து தொடர்ந்து எல்லா படத்துலையும் வானத்தை போலயா இருக்கட்டும், நான் பேசுறதா இருக்கட்டும், கோகுலமாக இருக்கட்டும், சூரிய வம்சமாக இருக்கட்டும், எல்லா படத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவார். அதாவது ஆடியன்ஸோடைய அந்த சைக்காலஜியை புரிஞ்சு படம் பண்ணுறது. ஒரு சென்டிமெண்ட் இருக்கும், ஒரு சில பாட்டுகள் இருக்கும், அதுக்குள்ளே ஒரு ஒரு வைபான ஒரு மோட்டிவேஷனான ஒரு டச் இருக்கும். ஒரு கிராமத்துலேருந்து போய் அண்ணனுடைய வளர்ப்பில் வளர்ந்து ஒரு பெரிய டாக்டராக இருப்பார். ஒரு சாதாரண வந்து வீட்டை விட்டு துரத்து விட்ட பற்றி ரெண்டு பேர் ரெண்டு உதவாக்கரை என்ன செய்ய போறீங்க அப்படி ரெண்டு உதவாக்கரை பார்த்தீங்கன்னா ஒரு உதவாக்கரை பெரிய பஸ் கம்பெனி,
அப்போ அப்போ பேச்சு கேட்காத நீ ஒரு உதவாக்குற, உன்னை நம்பி வந்து அது ஒரு உதவாக்குற, நீ ரெண்டு சேர்ந்து என்ன பண்ண போறீங்க?
அவங்க உதவாக்கரை ரெண்டு உதவாக்கரை சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கலெக்டர் ஆகிறார், ஒரு பெரிய பஸ் கம்பெனி ஓனர் ஓனர் ம்
இல்லை, அதில் சரத்குமாரோட வசனம் தான், நான் சொத்தா நினைக்கிறேன் நீங்களே உள்ளே இருக்கிறப்ப இந்த சொத்தை வச்சு நான் என்னப்பா பண்ண போகிறேன்?
லா லா லான்னு ஒரு கம்மிங்க. அது இதில் எந்த இதுக்குமே வந்து அவர் வந்து சமரசம் செஞ்சுக்கிற மாட்டார். இந்த கம்மிங்காக இருக்கட்டும், கமெண்ட்டாக இருக்கட்டும், என்னுடைய ஸ்டைல் இதுதான் அப்படின்னு தொடர்ந்து திரைப்படங்களில் ஒரு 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 நல்ல விஷயங்களை கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தவர் விக்ரம். கடைசி வரைக்கும் அப்படி தான் பண்ணிட்டு இருந்தார். இடையில அவருடைய படங்கள் சில படங்கள் போகல. இப்போ ஒரு பையனை வந்து ஹீரோவாக்கிறதுக்கு உண்டான வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு.
ஓ, பையனை ஹீரோவாக்க முயற்சி பண்ணிட்டு
ஆமாம், பையன் வந்து கொஞ்சம் நல்லா இருப்பார் பார்க்குறதுக்கு. அவருடைய ஹீரோவாக்கிறதுக்கு கே எஸ் ரவிக்குமார் அவரை ப்ரொடியூஸ் பண்ணி ஒரு படம் ஹீரோவாக நடிக்க போகிறாரு. அதுக்குண்டான வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இவருடைய உதவியாளர் தான் கே எஸ் ரவிக்குமார். விக்ரமன்.
இவருடைய உதவியா விக்ரமன் கே எஸ் ரவிக்குமாருக்கு லைட்டாக ஏ யூனியன் பி சிமிலாரிட்டி கொஞ்சம் ஒத்து போகும், கவனிச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம்,
நிறைய பேர் சூரிய வம்சத்தை கே எஸ் ரவிக்குமார் படம்னே நினச்சிக்குவாங்க.
நாட்டாம சூரிய வம்சம் ரெண்டும் ஒரே மாதிரியா இருக்கும், ஒரே காலகட்டங்கள்ல இருக்கு.
குழம்பு அது கே எஸ் ரவிக்குமார் சொல்லி கேட்க, அது இவர் விக்ரமன் சார் படங்க அப்படிங்குவாரு.
நான் ஆமாம், ஏன்னா அவருடைய உதவியாளர் தான். இப்போ மணிவண்ணன் இருக்கிறாரு, அதுக்கப்புறம் பார்த்திபட்டர் இருக்கிறாரு, பார்த்திபட்டர் வந்து படம் பண்ணிடுறாரு. இவர் விக்ரமன்ட்ட வந்து இவர் வந்து சேர்றாரு, நம்ம கே எஸ் ரவிக்குமார்.
எல்லாருக்குமே மணிவண்ணன் ஒரு ரூட்டு. எல்லாருக்கும்
ஆமாம், மணிவண்ணன் வந்து அவர் ஒரு ஜீனியர். மணிவண்ணன் அவர்கள்ட்ட சொல்லுவாங்க, உதவியாளராக ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா.
சுந்தர்சிக்கு அவர் தானே, மணிவண்ணன் தானே குரு.
ஆமாம், சுந்தர்சி மணிவண்ணன் தான். சுந்தர்சி மணிவண்ணன் பற்றி நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஸ்கிரிப்டே இல்லாமல் போயிட்டு ஸ்கிரிப்டோட வருவாராம் ஷூட்டிங்லேருந்து, வெறும் பேப்பர் எடுத்துகிட்டு போவாங்களாம். அங்கே போய் தான் டைலாக் எழுதுறது, அங்கே போய் தான் சீனே கிரியேட் பண்ணுறது.
ஒரு பேப்பர் கட்டு ஒரு பேனா இருந்தால் ஒரு ஹிட் ஃபிலிம் ரெடி அப்படிங்குவாங்களாம் எயிட்டிஸில் மணிவண்ணனை பற்றி பேசும்போது.
ஆ மணிவண்ணனை பொறுத்த வரைக்கும் இந்த இடத்த சொல்லி ஆகணும் அப்படின்னா எல்லா ஜோனர்லையும் படம் பண்ணுவார். நீங்கள் ஒரே டைப் ஆஃப் விசுனா குடும்ப படம் பண்ணுவார், பாரதிராஜனா ஒரு கிராம படம் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. மணிவண்ணன் படம் பற்றி நூறாவது நாள் ஒரு த்ரில்லர் படம் பண்ணுவார்.
அதுக்கும் அந்த கோபுரங்கள் சாய்வு, அதை அந்த அருக்காணி ஒரு படம் எடுத்துருப்பாரு சுஹாசினியை வச்சு, சம்ம அது முழுக்க ஏதோ ஒய்ஃப் சென்டிமெண்ட்.
அதுக்கும் இந்த குடும்ப படம், ஆமாம், அந்த படத்துக்கு சம்மந்தம் இருக்காது.
இது சம்மந்தம்.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அமைதி படம்னு ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் பண்ணியிருப்பார். இந்த மாதிரி எல்லா ஜோனல்லையுமே பெர்ஃபெக்டாக படம் பண்ணக்கூடிய அவருக்கே அது போர் அடிச்சு பேர் ஒரே மாதிரியான படங்கள் பண்ணுறது. அதனால வித்தியாச வித்தியாசமான படங்கள் பண்ண இளமை காலங்கள் அவர் தான், லவ் ஸ்டோரி அந்த மாதிரியான படங்கள், புது புது படங்கள், புது புது கதைகளில் வித்தியாசமான கதைக்காலங்கள் பண்ணுவார்.
இளமை காலங்களில் அவர் தானே லவ் ஸ்டோரி
வருஷத்துக்கு ஒரு ரெண்டு படங்கள் மூணு படங்கள் தொடர்ந்து பண்ணிட்டு இருப்பார். அவர் உதவியாளர் இருக்கவங்கெல்லாம் சீக்கிரமாக டேரக்டர் ஆயிடுவாங்க. ஏன்னா தொடர்ந்து வேலையில் இருந்துகிட்டே இருக்கும். அப்படிங்கிற மாதிரி இதில் இருந்து அதில் இருந்தால் கற்றுக்கலாம்.
கற்றுக்கலாம்.
அந்த மாதிரியானவர் அவர்கிட்ட வந்தவர் தான் விக்ரமன். விக்ரமன் படத்தை பொறுத்த வரைக்கும் ஆபாசம் இருக்காது, இரட்டை இரட்டை வசனங்கள் இருக்காது. படம் பார்க்க போனீங்கன்னா வெளியில் வருவார், முறுக்கு ஏறிட்டே வருவீங்க. ஒரு பாட்டிலேயே அந்த ஒரு பெரிய ஆள் ஆயிட்டாரு, நம்மளும் சீக்கிரம் வாழ்க்கையில் ஒரு ஒரு இடத்துக்கு போயிடலாங்கிற ஒரு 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 வைப்பை கொடுக்கக்கூடிய படங்களை எடுக்கக்கூடியவர். தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்தாரு. சமீபத்தில் ரெண்டு மூணு படங்கள் பண்ணார், அது பெருசாக போகல.
அப்படியே வாய்ப்புகள்ல அப்படி இருக்கிறாரு.
விக்ரமன் படத்தை பொறுத்தவரையும் ஒரு ஒரு பொதுவான ஒரு பார்வை, அவருடைய படங்களை நம்ம அசைப்படும் போது புது வசந்தம், நான் பேச நினைப்பதெல்லாம், கோகுலம், பூவே உனக்காக.
நினைப்பதெல்லாம், கோகுலம், பூவே உனக்கா
நீங்கள் எல்லாம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த சொல்லப்படாத காதலுங்கிற கான்செப்ட்லேருந்து போய் ஒருதலை காதல், அப்புறம் காதலை விட நட்பு, ஆணுக்கும் பெண்ணுக்கு இடையில காதல் இல்லாத நட்பு, அப்புறம் ஒருத்தர் காதலிச்சுட்டு அந்த காதலை ஒருத்தர் தியாகம் செய்வது, அப்புறம் ரெண்டு பேரும் காதலிச்சுட்டு பணம் வந்தோடனே ஒரு இணை வந்து வேற, ஓ பெண்களை மட்டும்தான் அப்படி காப்பாங்க பணத்தாசை முடிச்சவங்களா நிறைய படங்கள்ல ஹீரோ வந்து அப்படி தியாகம் செய்கிற மாதிரி. இவருடைய படத்துல பெண் கேரக்டரும் ஆணுக்காக தியாகம் பண்ற மாதிரி.
ஈக்குவலாக இருக்கும்.
பொதுவான ஆம்பளை தானே அப்படி காமிப்பாங்க.
பிரியமான தோழின்னு ஒரு படம் பண்ணியிருப்பார்.
ஆமா ஆமா,
அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா இவன் கல்யாணமாகி ஒரு ஃபேமிலியில் இருப்பார். ஆனால் இவனுக்கு வந்து ஒரு கா ஃப்ரெண்ட் இருப்பான், ஜோதியா ஒரு நண்பன், ஒரு பெண் நண்பி ஒருத்தர் இருப்பார்.
ஜோதிகா.
அதில் எந்த விரசமோ காமமோ காதலோ எதுவுமே இருக்காது.
ஆனால் அதுக்கப்புறமும் அவனுக்காண்டி தியாகம் செய்யறது, அவனுக்காக உதவி செய்யறது, அது மாதிரி இது பெரும்பாலும் ஆண்களை தான் அப்படி காமிப்பாங்க.
ஆமாம்,
ஏன்னா இது ஒரு இது ஒரு ஆண்மைய சமூகங்கிறனால. ஆனால் இவருடைய படத்தில் ஹீரோக்காண்டி ஹீரோவுடைய பெண் தோழியும் வேலை செய்வாங்க, அதே சமயம் ஹீரோயினாக காமிச்ச அவங்களுக்காக ஒரு ஆண் தோழனும் வேலை. இது வந்து அவர் காமிச்சார். அது ஒரு பெரிய விஷயம்.
ஒரு புரட்சி தான் அது.
அதை புரட்சி மாதிரி அவர் படத்தில் காமிச்சிருக்க மாட்டார்.
ம் போகிற போக்கில் கத்த போகிற போக்கில்.
புது வசந்தத்தில் ஒரு காதலனுக்காக வந்தவ யாரோ தெரியாத மூன்று ஆண்களோட நாகரிகமாக கண்ணியமாக வாழ முடியும். அப்படிப்பட்ட ஆண்களும் இருக்கிறாங்க, அப்படிப்பட்ட பெண்களும் இருக்கிறோம். ஆனால் சந்தேகப்படுறா இவன் எனக்கு காதலன் தேவையில்லைன்னு தூக்கி எறிஞ்சிட்டு வந்துடுவாங்க. இது ஒரு மாதிரியான ஸ்டைல். ஆனால் ஒரே மாதிரி கான்செப்ட் வந்துச்சு பாருங்க. புது வசந்தம், நான் பேச நினைப்பதெல்லாம் பூ எனக்காக, சொல்லா படாத காதல், பரவாயில்ல அதுலேயும் சுகம்தான் அந்த பூ எனக்காக, அந்த மாதிரியான ஒரு கான்செப்டை கொண்டு வந்தாங்க. விஜய்க்கே ஒரு டேர்னிங் பாயிண்ட்ல அது
ஆமாம், பூவே உனக்காக தான் விஜய்க்கு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட்டு. காதல் படமாக இருந்தாலும் கூட அதில் விரசமே இருக்காது. இரட்டை அர்த்த வசனங்களோ ஆபாசமோ காதல் படங்களை காதல் படங்களை குடும்பத்தோடு உட்காந்து பார்க்கலாம்.
சுத்தமாக இருக்காது.
நீங்கள் பூவே உனக்காக எடுத்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு அக்கா இருக்குது, தங்கச்சி இருக்குது, குடும்பத்தோடு உட்காந்து ஒரு காதல் படம் பார்க்குறோம்.
ஒரு சீன் கூட நீங்கள் பாட்டும் நல்லா இருக்கும்.
ஒரு சீன் கூட நீங்கள் சொல்லிட முடியாது. பாட்டிலேயே அந்த விரசம் இருக்காது. அந்த மாதிரி தொடர்ந்து அது ஒரு ஸ்டாண்டர்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வந்தார்.
மச்சி நிச்சி வர்ற நேரம்
அந்த ஒரு பாட்டு தான் வழியோ அதுலேயுமே ஆபாசம் இருக்காது.
ஆமா சார் இருக்காது. அதுவும் ஒரு துள்ளல் தான்.
ஆமாம், அந்த மாதிரி தொடர்ந்து பண்ணிட்டு இருப்பாரு. நீங்கள் சொன்ன மாதிரி பெண்களை வந்து ரொம்ப ஒரு உயர்வாக காமிச்சது அவங்களுடைய கேரக்டரை
இல்லை, காதல்ல ஆணை மட்டுமே தியாகியா காமிக்கிற ஒரு சினிமால பெண்களும் தியாகியே தான்ப்பா இருக்கிறாங்க. ஏதோ லேடிஸ்னாலே பணம் வந்தோன்னே செல்ஃபீஸ் அப்போ போயிடுவாங்க மாதிரி காமிக்காதீங்க. ரெண்டு பேரும் ஆம்பளையிலையும் பணம் வந்தோன்னே மாறினவன் இருப்பான், லேடிஸ்லேயும் இருப்பான். நீங்கள் ஏதோ ஆம்பளையெல்லாம் விட்டு கொடுக்குற மாதிரி பெண்கள்லாம் சுயநலமாக காமிக்காதீங்கிற மாதிரி அதை பேலன்ஸ் காமிப்பாருங்களா?
பேலன்ஸ் பண்ணியிருப்பார். அதை பேலன்ஸ் பண்ணியிருப்பார். அது ஒரு அது ஒரு தனித்தன்மை தான். ஏன்னா அவருடைய மனைவியாக இருக்கிறவங்க இப்போ சமயத்தில் கூட உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க. நிறையா பே பேட்டிகள்லாம் கொடுத்துருந்தாங்க. முழுக்க முழுக்க அவர் தான் பார்த்துக்கிறாராம். அவர் முழு நேரமாக அந்த மனைவியை வந்து அவர் ஒரு தவறான சிகிச்சையினால் ரொம்ப முடி முடியாமல் போய் இப்போ பெட் ரெஸ்ட்டாக இருக்கிறாங்க. அவங்க ஒரு பெரிய ஒரு பரதநாட்டியம் டான்ஸர் அவங்க. அப்படிங்கும்போது இப்போ முழுக்க முழுக்க அந்த அவர் அவர் கேரக்டர் தகுந்த மாதிரி தான் இன்றைக்கி அவங்க வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காரு. பையனுடைய ஹீரோ ஆக்கிடணும் அப்படின்றதுனால தான் அவர் தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு படங்களில் ஒரு நாகரீகமான படம். இன்றைக்கி இருக்கிற சினிமாவில் பார்த்தீங்கன்னா ட்ரக்கு, வெட்டு, குத்து, ஆபாச வசனங்கள் அசிங்கமான வார்த்தைகளை ட்ரெய்லரில் போடுறது,
ஏப்பா போட்டுட்டு இதில் கட் பண்ணிடுறோம் சென்சாரில்.
சென்சாரில் கட் பண்ணிடுறாங்களா, அது மாதிரி அந்த மாதிரி இதுக்கு நிலைமையில.
இதை ஐம்பது லட்சம் பேர் பார்த்துடுறானே, எட்டு வயசு பையன் பத்து வயசு பையன் பார்த்துடுறானே,
ஆமாம், படம் வந்து ஒரு லட்சம் பேர் தானே பார்க்குறான், தேட்டரில் வர்றான்.
தேட்டருக்கே வேண்டாம் வர்றான்.
அப்படிங்கும் போது அது வந்து இப்போ சிகரெட் பாக்கெட்டில் வந்து இது போடுற மாதிரி தான், சரக்கு பாட்டிலில் கீழே வந்து டிஸ்க்ளைமர் போட்ட மாதிரி தான் இந்த இந்த மாதிரி வேலைகள் பண்ணுறாங்க. இல்லை அந்த மாதிரி சூழ்நிலையிலும் கூட ஒரு ரெண்டு படம், முதல் படம் பண்ணுறார், ரெண்டாவது படம் தோல்வி, அப்பையும் கூட தன்னுடைய ஸ்டாண்டர்டை மாற்றிக்கல.
ம்
தொடர்ந்து கடைசி படம், கடைசி அவர் இயக்கி இருக்கக்கூடிய படம் வரைக்கும் அந்த ஒரு ஸ்டாண்டர்டை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு குடும்ப பாங்கான ஒரு டைரக்டர். அவர் படங்களை காமெடியும் நல்லாயிருக்கும். இங்கே காமெடி பார்த்து உன்னிடத்தில் என்னை கொடுத்த படத்தில் நம்ம இவருடைய காமெடி, கார்த்திக் அண்ட் ரமேஷ் கண்ணாவுடைய காமெடி வந்து ஒரு புதுசாக இருக்கும்.
ரமேஷ் கண்ணா,
காமெடியுமே ஒரு செட்டிலாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஜோசியக்காரர் ஒருத்தர் பண்ணியிருப்பார், பண்ணியிருப்பார். நம்ம மயில்சாமி வந்து ஒரு நான் நாட்டு வைத்தியராக பண்ணியிருப்பார்.
அது இந்த படம் சூர்யா படம்.
ஆமாம், அவர் இவரு டேரக்டர் தான். எட்டு கிரகங்களும் ஒருத்தர் வந்து பேட்டரி இல்லாமலும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு காமெடிலாம் வரும். அந்த மாதிரி காமெடியிலையும்
அது இவர் சிங்கமுத்து சொன்னேலடா கேட்டியா, ஃப்ராடுக்கார பையன் சொன்னேனா இல்லையாடா, அது சிங்கமுத்து பாடி லாங்குவேஜ் வந்து பயங்கரமா பண்ணியிருப்பாப்ல.
கேட்டியா பயங்கரமா இருக்கும்.
என்ன அப்பப்ப தம்பியை பார்த்து கேட்டீங்களா?
கேட்டீங்களா பார்த்தீங்களா,
இன்னொன்று சார்லிக்குன்னு சில கேரக்டர் உண்டுங்க. அது இல்லை இல்லை அதை சில டேரக்டரோட சேரும்போது தான் சார்லி வெளிப்படுவார்.
அதை கரெக்டாக இவர் பயன்படுத்தும். ஃபாசில்
ஃபாசில் கரெக்ட். நான் இது பதினாறு வருஷம் பதினாறு, கண்ணுக்குள் நிலவு, காதலுக்கு மரியாதை.
வருஷம் பதினாறு, அப்புறம் வந்துட்டு தொடர்ந்து பா ஃபாசில் வந்து அவர் யூஸ் பண்ணிக்குவார்.
அதே போல் விக்ரமன் சார்லி கூட்டணி நல்லா இருக்கும்.
நல்லா இல்லை இல்லை கவுண்டமணி, செந்தில், வடிவேல், விவேக் இந்த மாதிரியான காமெடிகள் ஒரு பக்கம் இருக்கிறப்ப இவர் ஒரு டைப் ஆஃப் காமெடியை ஃபாலோ பண்ணார்.
பூவே உனக்காலலாம் சார்லி வேற.
அதுலேயும் வித்தியாசம். நீங்கள் பெரும்பாலும் அதிகமாக வந்து வடிவேல் காமெடியோ விவேக் காமெடியோ ஒரு பயன்படுத்தலை. இவருக்குன்னு ஒரு காமெடி ஸ்டைலை கிரியேட் பண்ணிட்டு அதுக்கு தக்கன ஆர்டிஸ்ட் சார்லி, ரமேஷ் கண்ணா மாதிரியான ஆட்களை வச்சு தொடர்ந்து ஆர் சுந்தரராஜன் மாதிரி சூர்யா வம்சத்தை பார்த்தா காமெடி இருக்கும், பட் ஆர் சுந்தரராஜன் பண்ணிப்பார். அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா வடிவேல், விவேக் வந்து பீக்கில் இருக்கிறாங்க.
ஆமாம்,
ஆனால் இவர் ஒரு காமெடி ட்ராக்கு தனியாக கிரியேட் பண்ணிக்கிட்டு அது மாதிரி இவர் ஒரு ஃபாலோ ஸ்டைலை ஃபாலோ பண்ணார்.
அதாவதுங்க இருபது வயசு பையன்ல இருந்து எழுபது வயசு பாட்டி வரையும் அந்த ஜோக்கு ரசிக்கணும்.
ஆமாம்,
சார்லி சொல்லுவாப்புல, இதுக்கு மேலே நீ ஒரு வார்த்தை பேசுன உங்கள் ஒய்ஃபை நான் டைவர்ஸ் பண்ணிடுவேன். பூ பூவோட கால என் ஒய்ஃபை எப்படி இவன் டைவர்ஸ் பண்ண முடியும்? அவ்வளோதான் டைலாக்கு சொல்லிட்டு நகர்ந்துட்டே இருப்பாப்புல.
அந்த மாதிரி காமெடிக்கும் ஒரு புது ஒரு ஒரு ட்ரெண்ட் செட்டரை கிரியேட் பண்ணி இவருக்கு தகுந்த மாதிரியான காமெடி ஆட்களை வச்சுட்டு காமெடியாக இருக்கட்டும், காதலாக இருக்கட்டும், ஒரு குடும்ப பாங்கான விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து ஒரு ஒரு புதுமையை செஞ்ச ஒரு இயக்குனர் தொடர்ந்து பண்ணியிருந்தார். சமீபத்தில் ரெண்டு மூணு படங்கள் சரியாக அவருக்கு சென்னை காதல் அப்படின்னு ஒரு படம் பண்ணார், அதுக்கு சரியாக போகலை. இப்போ அடுத்த ஒரு பையனை ஹீரோவாக்குறதுக்கு உண்டான வேலைகளில் இருக்கிறார்.
இன்னும் விக்ரமனை பற்றி சொல்லணும்னா கார்த்திக்கோட அந்த உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் வந்து கிழக்கு வாசலுக்கு அப்புறம் கார்த்திக்குடைய முழு நடிப்பையும் வெளிக்கொண்டு வந்த படம்.
நிறையா இருக்குது, நிறைய விஷயங்கள் பேச.
கார்த்திக் வந்து ஒரு அபாரமான நடிகர். நவரசம்ங்கிறது இருக்குல்ல, காதல், காமெடி, வெகுளித்தனம், வீரம், நல்ல மேன்லி லுக்கோட சண்டையும் கார்த்திக் வரும். சின்ன ஜமீனில் பார்த்தீங்கன்னா ஏன் எல்லாரும் அடிக்க போ அம்மா ஆத்தாட்ட அப்படியே வரும். அதே சமயம் அப்படி ஒரு கெத்தாக பார்க்குற எல்லாமே உண்டு கார்த்திக்.
அதுக்கு பேர் தான் நவரச நாயகன்.
நான் நவரச நாயகன். உன்னிடத்தில் என்ன கொடுத்தோம்ல, அந்த கிளைமேக்ஸ் காட்சியில் கார்த்திக்கு நடந்து வருவார், நடிப்பே கிடையாது அதில். இந்த காலர் இப்படி எடுத்து வேர்வையை தொடச்சி விட்டுக்கிட்டு நடந்து வர்றது மட்டும் தான் ஷாட்டு. அந்த சீனில் எல்லாரும் அழுதுருவாங்க. மிஸ்டர் சந்த் ஏதோ பேர், இப்போ கூட பாருங்கள் என்னைய எங்கேயோ வச்சுட்டு அவர் ஓரமாக நிற்கிறார் அப்படிங்கிறப்ப அப்படி கைத்தட்ட கைத்தட்ட ஒரு வீடு தயக்கத்தோடு நடப்பார் ஆட்டோ டிரைவர். செம நடிப்பு அது.
இல்லை, கார்த்திகை பொறுத்தவரை நீங்கள் எந்த கேரக்டர் கோகுலத்தில் செய்தி எடுத்துக்கோங்க. கோகுலத்தில் செய்த ஒரு பணக்கார வீட்டு ஊதாரி வீட்டு பையன், ஊதாரி பையன் குடிச்சிக்கிட்டே இருப்பான். அந்த போதையினுடைய எக்ஸ்ட்ரீமும் போயிடக்கூடாது, அதே நேரத்தில் போதையில் உளறிடவும் கூடாது. ஒரு மிடில் அப்படி மிடில் கிளாஸ் அப்படியே அந்த போதையில் அப்படி மெயின்டைன் பண்ணிகிட்டே அந்த கெத்தை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டர் எக்ஸலண்ட்டாக பண்ணியிருப்பார். அந்த படத்தை டேரக்டர் அகத்தினா இருக்கட்டும், அது கூட நடித்த மணிவண்ணனா இருக்கட்டும், எல்லாருமே அந்த பெர்ஃபார்மன்ஸ் பின்னி எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி கார்த்திக் இவருடைய காம்பினேஷன் பெரிய காம்பினேஷன், சரத்குமார் இவருடைய காம்பினேஷன் பெரிய காம்பினேஷன், எல்லாரு கூடயும் சேர்ந்தா அந்த இவருடைய இதுக்கு கொண்டு வந்துருவார். வானத்தை போல எடுத்துங்க விஜயகாந்த். விஜயகாந்தி ஒரு பெரிய ஒரு மாற்றி விட்டவர் அவர்.
விஜயகாந்த் இமேஜே மாற்றிட்டாரு.
ஆக்ஷன் படம் மதுரையில் காலை வச்சு தூக்கி அடிச்சுக்கிட்டு இருந்தவரை அப்படி பவ்யமாக பேசாம ஆக்கி விட்டார்.
அவர் கடைசியில் ஒரு ஃபைட்டோ நம்ம படத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம் அதாவது விஜயகாந்த் வந்து அந்த காலத்தில் ஒரு பீக்கான ஒரு ஆக்ஷன் ஹீரோ.
இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் முதல் தமிழ் படம் வெற்றி படம் வானத்தை போல பொங்கலுக்கு வந்துச்சு.
ஆமாம் ஆமாம். அதாவது வந்து பொங்கலுக்கு வந்துச்சு. ஒரு காலை வந்து மதுரையில் வச்சு தூக்கி அடிச்சுக்கிட்டு இருந்தார் விஜயகாந்த். அவரை வந்து வயசான முக்கா காலுக்கு சட்டையை போட்டு ஒரு அமைதியாக பேசவே முடியாத மாதிரியான ஒரு கேரக்டரை போட்டு சக்ஸஸ் பண்ணிட்டார். விஜயகாந்தனுடைய லைஃப் இதில் ஒரு பெரிய ஒரு படம், முக்கியமான ஒரு படம் வானத்தை படம். இந்த மாதிரி நிறைய வித்தியாசமான படங்கள், எந்த படத்துலையும் ரசம் இல்லாமல், இரட்டை அர்த்த வசனங்கள் இல்லாமல், ஆபாசம் இல்லாமல், குடும்ப படமாக இருந்தாலும் சரி, காதல் படமாக இருந்தாலும் சரி, காமெடி படமாக இருந்தாலும்,
அப்புறம் அவர் படத்தில் மேக்ஸிமம் வில்லன்கள் இருக்க மாட்டாங்க, இருந்தாலும் திருந்திடுவாங்க.
ஆமாம், அவன் வந்து பாசிட்டிவ், அது எல்லாமே பாசிட்டிவ். நீ படம் பார்த்து வெளியே போகிற புதுசாக வந்து ஒரு வைப்போட போவாங்க அப்படியே வெளியில். பார்த்தீங்கன்னா ஆட்டோ டிரைவர் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருப்பார், உதவாக்கரை வந்து பஸ் ஓனராக இருப்பார் ஒரே பாட்டில். அந்த மாதிரியான ஒரு எனர்ஜி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை சைக்காலஜிக்கலாக அந்த தேட்டருக்கு ஒரு ஆடியன்ஸுடைய அந்த பல்ஸை பிடிச்சி படம் பண்ணியிருப்பார். தொடர்ந்து ஒரு ஒரு அவருக்குன்னு ஒரு ஒரு இடம் தமிழ் சினிமாவில் தொடர்ந்து இருந்துகிட்டு தான் இருக்குது.
இது மாதிரியான இயக்குநர்களினுடைய படங்கள் ஏற்படுத்திய பாதிப்புகளை பேசும்போது அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் சினிமா புதுசாக வர இயக்குநர்கள் சினிமாவும் பார்க்கறதில்ல, பழைய சினிமாக்கள் பார்க்கறதில்ல.
தமிழ் படமாக பாருங்க.
தமிழ் படமாவது பாருங்கள், எப்படி உணர்வுகளை வெளிப்படுத்துகிற படங்கள், நம்ம நம்மளை அள வச்ச படங்கள், நம்மிடம் ஒரு மா
இல்லை, உணர்வுகளை வெளிப்படுத்திய படங்களாக இருந்தாலும் கூட சமூக அக்கறையோடு படம் எடுத்தாங்க. குறைந்தபட்சம் நம்மளை நம்பி ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து டிக்கெட் வாங்கிட்டு வர்றான், அவனை வச்சு நம்ம கெடுத்துடக்கூடாது, அவனுக்கு தப்பான வழியை சொல்லிடக்கூடாது, குறைந்தபட்சம் அவனை சந்தோஷப்படுத்தி அனுப்புவோம் அப்படிங்கிற ஒரு ஒரு அவரை ஒரு புரிதலோடு தான் படம் பண்ணாங்க. அது இப்போக்குள்ளே இருக்கக்கூடிய இளம் இயக்குநர்கள் பார்க்கறது நல்லது.
கண்டிப்பாக ரொம்ப ஒரு நல்ல உரையாடல், ஒரு நல்ல இயக்குனரை பற்றி இ- முழுக்க முழுக்க அந்த வர்த்தக காரணிகளுக்குள் சிக்காமல், ஆனால் வர்த்தக ரீதியாக அவர் எடுத்த எல்லா படமும் மேக்சிமம் படம் ஹிட்டு. சூரியவம்சம் எல்லாம் இரநூத்தி எழுபத்தஞ்சு நாள், இரநூத்தி ஐம்பது நாள், உன்னிடத்தில் என்ன கொடுத்தாலும் என்ன ஹிட்டு கார்த்திக்கு. அதனால் பெரிய இது பெண்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடிய பாங்காக இருக்கட்டும், குடும்ப உறுப்பினர்கள் எல்லோருக்கும் முக்கியத்துவம் தரக்கூடிய பாங்கு, பெரிய பெரிய ஹீரோக்களை வச்சும் சாதிச்சிருக்காரு, புது முகங்களை வச்சும் சாதிச்சிருக்காரு. உண்மையில் ஒரு பன்முகம் தொன் கொண்ட ஒரு இயக்குனர் தான். அவரை பற்றி உங்களுடைய அஹ், கருத்துக்களை பதிவு செஞ்சீங்க. அநேகமாக அந்த பார்வையாளர் பார்த்துருப்பாரு. ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி.